அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு ஒரு கேடயம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு பாவங்களிலே இருந்து காக்கின்ற கேடயமாகும். எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம், முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். யாரேனும் அவரிடம் சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று 2 முறை கூறட்டும். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1894 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வீரர் தற்காப்பு யுத்தத்திற்கு செல்கிறார். அப்படி செல்லுகின்ற வேளையில் எதிரிகளிடமிருந்து வரக்கூடிய ஆயுதங்களை தாங்குவதற்கு தன்னுடைய உயிரை அந்த ஆயுதங்களில் இருந்து பாதுகாத்து கொள்வதற்கு கேடயத்தை பயன்படுத்துவார்கள். அதுபோன்று பாவங்களிலே இருந்து பாவ அம்புகள் நம்மீது எரியப்படுவதிலே இருந்து நம்மை இந்த நோன்பு பாதுகாக்கிறது. சதா மற்ற காலங்கள் என்பது வேறு. நோன்பு காலங்களிலே ரமலானுடைய நோன்பு பிறை தென்பட்டு விட்டாலே அடியார்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருகிறார்கள். நோன்பு துவங்கிவிட்டது என்று தன்னுடைய செயல்பாடுகளை சீர்படுத்திக் கொள்கிறார்கள். காலையிலே விழித்தது முதல் இரவிலே மீண்டும் உறங்குவது வரைக்கும் நம்முடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு திட்ட முன்வடிவை எடுத்துக்கொள்கிறார்கள். மற்ற காலங்களில் பொடுபோக்காக இருந்ததை போன்று ரமலானுடைய காலங்களில் பொடுபோக்காக இருப்பதில்லை. ஒருவரோடு கேலி கிண்டல் செய்வதாக இருந்தாலும் நோன்பு காலங்களில் அப்படி யாருமே செய்வதற்கு முன்வருவதில்லை.
அதேபோன்று கெட்ட வார்த்தைகளை மற்ற கட்டங்களிலே சர்வசாதாரணமாக பேசுகின்றவர்கள் கூட நோன்பு காலங்களிலே நல்ல வார்த்தைகளை, நன்மையான வார்த்தைகளைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று பக்குவப்படுத்தப்பட்டு விடுகிறார்கள். அத்தகைய பக்குவத்தை நோன்பு அவர்களுக்கு வழங்கி விடுகிறது. மற்ற காலங்களில் முட்டாள்தனமாக சில செயல்பாடுகளில் ஈடுபடலாம். ஆனால் நோன்பு காலங்களிலே நோன்பு வைத்திருக்கிறோம், நோன்பு மாதம், எனவே முட்டாள்தனமான காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது என்று ஒரு பக்குவம். யாராவது வம்புக்கு வந்தால், வம்பு சண்டை இழுத்தால், அது வாய் தகராறாக இருக்கட்டும், மற்ற தகராறுகளாக இருக்கட்டுமே, நான் நோன்பு வைத்திருக்கிறேன், நோன்பு மாதம், எனவே வம்பு பிரச்சனைகள் வேண்டாம் என்று தெளிவாக சொல்லிவிடுவது உண்டு. பல கட்டங்களிலே வாக்குவாதங்கள் கைகலப்பாக மாறி மிகப்பெரிய பின் விளைவுகளையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி தந்து விடுகிறது. அப்படிப்பட்ட சூழல்களெல்லாம் புனிதமான ரமலான் மாதங்களில் நடைபெறுவதே இல்லை. காரணம், நோன்பு காலம் என்கின்ற ஒரு கட்டுக்கோப்பை ஏற்படுத்தி பாவங்களில் ஈடுபடாமல், பாவச் செயல்களின் பக்கம் சிந்தனைகளில் ஈடுபடாத வகையிலே அடியார்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு அமைந்து விடுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்தில் தூய்மையான முறையிலே நோன்பு நோற்று அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொண்ட நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.